வெற்றிலை varahi தாயின் வெற்றி வாக்கு இது. என் தங்கமே, நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டுவிட்டன. சிலவற்றை நீயே உணர்ந்து இருப்பாய். உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருப்பதை உன்னால் காண முடியும். என் பிள்ளையே, உன் முழு நம்பிக்கையே இதற்கு காரணம். பல தடைகளாக இருந்தவைகள் நீங்கப் போகிறது. உன் வாழ்க்கை பயணம் வேகம் எடுக்கப் போகிறது. எண்ணத்தில் நிதானம் இருக்கட்டும், எல்லாம் ஜெயமாகும். என்னை நோக்கி வருகின்ற அனைத்துமே என் கைகளிலிருந்து தான் உன்னிடம் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாயிருக்கும் என்று தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான். அதை எழுத உனக்கு எழுதுகோலாய் உன் அன்னை நான் இருப்பேன். உன் இறந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும். அது உன் தவறு இல்லை. உனக்கான என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது. அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் நீ பயணிக்காதே. எதிர்காலம் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன். நீ பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை ஒருநிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட. நான் என் குழந்தையை தாங்கும் மண்ணாய் அடியில் பிடித்து காத்து இருப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் அன்னையான நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்வேன். உன்னை ஒருபோதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும். என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் போது உன் உலகமாய் நான் உன் அன்னை என்று நீ ஆனந்தத்தில் சொல்கிறாய். அதே போல எனக்கான உலகமும் என் குழந்தைதான். உன் அம்மாவாக அப்பாவாகவும் நானே என்றும் உனக்கு துணை இருப்பேன். என் பக்தர்களை கர்மாவின் பிடியிலிருந்து மீட்டு எடுக்கவே அவர்களின் பாவ கர்மாக்களை பிச்சையாக நான் பெறுகிறேன். நீ செய்யும் தானமும் தர்மமும் வீண் போகாது. நிச்சயம் தர்மம் தலை காக்கும் என் குழந்தையே. உன் வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன். உன்னை எப்போதும் என் நெஞ்சில் சுமக்கின்றேன். இன்று உனக்கான நல்ல செய்தியை நான் பரிசளித்தேன். இனி தொடர்ந்து மேலும் உனக்கான நல்ல செய்தி வரும். நீ தளராதே. மற்றவர்கள் உன்னை வசைப்பாடினாலும் நீ கலங்காதே. யாரை பற்றியும் பேசாதே. உன் கோபத்தை குறைத்துக்கொள் குழந்தையே. உன் சூழ்நிலைகளை மாற்றி நான் அமைப்பேன். உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை என்று பதித்து விட்டாய். விரைவில் அதில் ஓவியமாய் பயணிப்பாய்.
இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் நின்றாயல்லவா? என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா? அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாக பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். வெற்றி பாதையில் நீ நடை போடுவாய். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு. உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிச்சயம் உனக்கு தீர்வு கிடைக்கும் என் குழந்தையே. இந்த உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பது இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் இந்த மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எந்த காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும் கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கின்றது. மாயா சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. உன் வினையை அறுவடை செய்தாலும் நிகழ்காலத்தில் வாழும்போது இடம், பொருள், ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கின்றது. இதை எதிர்கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்ள அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நீடித்த பொறுமை தேவை. கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளிவராது. முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில்தான் உள்ளது. மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்ள சிறந்தது. வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயாவை வெல்வதாகும். நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழலவிட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலையவிட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இதுவே வினை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ முயற்சி செய். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான், ஆனால் அதை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து உன்னை மாயையில் சிக்க வைக்கும்.
பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிக பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். அதனால் வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை நீ வெற்றி கொள். என் தங்கமே, உன் வாழ்வின் முன்னேற்றத்தின் முதல் படியை கடந்து இரண்டாவது நிலைக்கு நீ செல்லப் போகிறாய். என் வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை என்றாயே, என்னிடம் புலம்பினாயே, அவற்றிற்கு எல்லாம் முடிவு கிடைக்கும் நாள் வந்துவிட்டது. நீ நல்ல எண்ணத்தோடு இருந்து என்னை வணங்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ கேட்ட மன மகிழ்ச்சியை நான் உனக்கு தருகிறேன். நீ எப்பொழுதும் போல மற்றவர்களுக்கு உதவியாக இரு. மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு நீ மகிழ்ச்சி கொள். நீயும் வளர்வாய். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன். அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன். இப்போது மீண்டும் அதை உனக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். கலங்காமல் இரு என் குழந்தையே. தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பேன். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு. நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடும் இரு. நான் உன்னிடம் தட்சணையாக கேட்பது உன் தூய்மையான மனதை மட்டும்தான். உன் மனதை சுத்தமாக வைத்திரு. விரைவில் நான் அதில் குடி புகுவேன். உன் பாரங்களை என் மீது சுமத்தினால் நான் நிச்சயமாக அவைகளை தாங்குவேன். அவைகளிலிருந்து உன்னை விடுவித்தும் விடுவேன். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் நான் அளிப்பேன். நம்பிக்கை என்னும் மச்சானியாக என்னை உன் மனதில் நிறுத்தி என் குழந்தையே, பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன் பாரம் மட்டும் அல்ல, உன் பாவத்தையும் சேர்த்து சுமக்க உன் அன்னையான நான் தயாராக இருக்கிறேன்.